தும்பல் ஒரு அபசகுனம்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ ஒரு ஒரு நோட்டில் எழுத ஆரம்பிக்கிறோம். எழுத ஆரம்பிக்கும் போது பக்கத்தில் இருக்கிறவர் தும்பிட்டார், ஒரு தும்பல் தும்பிட்டார். தும்புனதையுமே நம்ம வந்து அப்போ எழுதக்கூடாது, அதை அப்படியே நிறுத்திட்டு அதை முடிச்சிடலாம் அப்படின்னு இங்கே நம்ம எடுத்துக்கூடாது. இங்கே எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு தும்பல் தும்பிட்டாங்கன்னா கொஞ்சம் நேரம் எழுதாமல் வெயிட் பண்ணணும். கொஞ்ச நேரம் காலதாமதமாக எழுத ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ அதை நம்ம வெயிட் பண்ணுற நேரத்தில் அவங்க இன்னொரு தும்பல் தும்பிட்டாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப அந்த இடத்துல வந்து அது வந்து சுப சகுனம் ஆயிரும். ரெண்டு தாட்டி தும்புறது அப்படிங்கிறது வந்து ரெட்டை தும்பல் அப்படிங்கிறது வந்து சுப சகுனம் ஆயிரும். உடனே நம்ம எழுத ஆரம்பிக்கலாம். நம்ம அதை நிறுத்தி வைக்கணும், இல்லை அதை வந்து கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ வந்து இன்னொரு தும்பல் தும்பிட்டாங்க அப்படின்னா அது வந்து சுப சகுனம் ஆயிரும். அதனால் அந்த செயல் வந்து உடனே அதையும் நடத்தலாம். இல்லை ஒரு தும்பலோட நின்றுடுச்சு, இன்னொரு தும்பல் வரல அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்ச நேரம் அதை வந்து வெயிட் பண்ணணும். கொஞ்ச நேரம் கழித்து திரும்பவும் நம்ம அந்த எழுதுறது அப்படிங்கிறது கண்டினியூ பண்ணலாம். இப்போ ஒரு தும்பலோடு நிற்கிது அப்படிங்கிறதுக்காக அந்த செயலை, அதை எழுதுறதையோ அல்லது எந்த ஒரு செயலையுமே அங்கே நிறுத்தக்கூடாது. கொஞ்சம் காலதாமதமாக கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம அதை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டது.